மச்சான், என்னடா இங்க நின்று அழுதுட்டு இருக்க?
வீட்டுல ஒரே பிரச்சனைடா, ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு இருக்கு.
இந்த அளவுக்கு அழுகுறதுக்கு வீட்டுல அப்படி என்னடா பிரச்சனை?
அவளை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா வருது மச்சான்.
ஏன்டா?
அவ என்னன்னு சொன்னா தெரியுமாடா?
காதலிக்கும் போது நீங்க என்கிட்ட காட்டின அன்பு பாசமும் கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்தமா இல்லைங்க.
ஏன்டி என்னை டார்ச்சர் பண்ற? காதல் வேறடி, கல்யாணம் வேறடி, புரிஞ்சுக்கடி.
நீங்க இதை என்கிட்ட காதலிக்கும் போது சொல்லலையே.
உனக்கே தெரிய வேணாமாடி, நான் லவ் பண்ணும் போது என்ன பாசத்துல இருந்தேனோ அதே பாசத்துல தாண்டி இன்னமும் இருக்கேன். நம்மளோட தேவைகள் அதிகமாயிருச்சு, அதனால அதை நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப புரிஞ்சிருச்சுங்க, ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் தான் அந்த பொருளோட அருமை என்னன்னு தெரியும். நான் தான் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிட்டேன்ல.
நான் என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கிறவே மாட்ட. போடி.
டேய், உன்கிட்ட என்னடா கேட்டாங்க? உன் சொத்தை கேட்டாங்களா இல்ல உன் வீட்டு எழுதி கேட்டாங்களா? உன் பாசத்தை தான்டா கேட்டாங்க. பொண்டாட்டிங்கிறது அம்மாவுக்கு அப்புறம் இன்னொரு அம்மாடா. உன் ஒருத்தனுக்காக சின்ன வயசுல இருந்து பெத்து வளர்த்த தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்காங்கன்னா எதுக்காகடா? உன் அன்புக்காகவும் உன் பாசத்துக்காகவும் தான்டா. அப்படிப்பட்ட அன்பே நீ கேட்க வேணாம் சொன்னா நீ என்ன என்னடா மனுஷன்?
என் பொண்டாட்டியோட பாசத்தை நான் புரிஞ்சுக்கிறவே இல்லை. அவ கிடைக்கிற வர என் பாசத்தை கொட்டி கொட்டி கொடுத்தேன்டா. ஆனா அவ கிடைச்சதுக்கு அப்புறம் அவளை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டேன்டா. என்னை மன்னிச்சுடா.
ஏன்ட்ட மன்னிப்பு கேட்டு என்னடா பண்ண போற? போய் உன் பொண்டாட்டிட்டு போய் மன்னிப்பு கேளுடா.